மேலூர் அருகே 5 வயது சிறுமியை கிணற்றில் தள்ளி கொலை செய்துவிட்டு நாடகமாடிய தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது 2 காதலர்களும் பிடிபட்டுள்ளனர். உண்மை வெளியே வந்தது எப்படி? காதல் புறாக்கள் சிக்கியதன் பின்னணி என்ன? மதுரை மாவட்டம் மேலூர் அருகே ஆட்டுக்குளம் உலகநாதபுரத்தைச் சேர்ந்தவர் சமயமுத்து. இவருக்கு கடந்த 2016ஆம் ஆண்டு திருமணமாகி மலர்ச்செல்வி என்ற மனைவியும் 2 பெண் குழந்தைகளும் உள்ளனர். சமயமுத்து துபாயில் வேலை செய்து வரும் நிலையில் மனைவி மலர்செல்வி தனது 2 பெண் குழந்தைகளுடன் உலகநாதபுரத்தில் வசித்து வருகிறார். இந்நிலையில் மலர்செல்வி தனது 5 வயது மகளான கார்த்திகாவை காணவில்லை என்று மேலூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் சிறுமியின் தாய் மலர்செல்வி முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். இதனால் சந்தேகம் அடைந்த காவல்துறையினர் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அப்போது சிறுமி கார்த்திகாவுடன் விளையாடிய அதே பகுதியைச் சேர்ந்த மற்றொரு சிறுமி விளையாடிக் கொண்டிருந்த போது கார்த்திகாவை தாய் மலர்ச்செல்வி மிரட்டியபடி அழைத்துச் சென்றதாக தெரிவித்துள்ளார். இதனால் மலர்செல்வியிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகின. மலர்ச்செல்விக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த உறவினர்களான பாஸ்கரன் மற்றும் தர்மசுந்தர் ஆகியோருடன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்து வந்ததாகவும் தெரிகின்றது. இந்நிலையில் சம்பவத்தன்று மலர்ச்செல்வி தனது வீட்டில் ரகசிய காதலனுடன் உல்லாசமாக இருந்த நிலையில் விளையாடிவிட்டு வீட்டுக்கு வந்த சிறுமி கார்த்திகா இதனை பார்த்துவிட்டு தனது தந்தையிடம் இதுகுறித்து கூறப்போவதாக தெரிவித்துள்ளார். இதனால் சிறுமியை மிரட்டிய தாய் கடைக்கு அழைத்துச் செல்வதாக கூறி ஆள் அரவமற்ற பகுதியில் இருந்த கிணற்றில் தள்ளி கொலை செய்துவிட்டு எதுவும் தெரியாதது போல வீட்டிற்கு வந்துள்ளார். மேலும் விளையாடச் சென்ற சிறுமி காணாமல் போய்விட்டதாக கூறி உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்களுடன் சேர்ந்து தேடுவது போல நாடகமாடியதுடன் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்ததும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மலர்ச்செல்வியை கைது செய்த மேலூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். இன்று காலை தீயணைப்புத்துறை வீரர்கள் உதவியுடன் கிணற்றிலிருந்து சிறுமியின் உடல் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக மேலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக மலர்செல்வியின் ரகசிய காதலர்கள் பாஸ்கரன் மற்றும் தர்மசுந்தர் ஆகிய இருவரையும் பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் சிறுமியின் பாட்டி அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிறுமியின் தாயை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தகாத உறவு காரணமாக பெற்ற குழந்தையை தாயே கிணற்றில் தள்ளி கொலை செய்துவிட்டு நாடகமாடிய சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.